Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நடந்து கொண்டிருப்பது, இனி நடக்கப் போவது எல்லாவற்றையும் சரியாக சொல்கின்றேன். இப்பொழுது நடந்து கொண்டிருப்பதை தான் சரியாக சொல்கின்றேனா என்று பார். அதை சரியாக சொன்னாலே அடுத்தடுத்து உனக்கு நான் சரியாகத்தான் சொல்வேன். என் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் முழுமையாக கேள். என்னுடைய குழந்தையே, எப்பொழுதெல்லாம் உனக்கு தனிமையில் இருக்கத்தான் பிடித்திருக்கிறது. ஏனென்றால் மற்றவரிடம் பேசினால் அதன் மூலமாக ஏதாவது பிரச்சனை வந்துவிடுமோ என்ற பயம் உன்னுடைய மனதுக்குள் இருக்கிறது. ஏனென்றால் அதிகமாக மற்றவரிடம் நீ பேசி இப்பொழுது எல்லோரும் உன்னை வெறுத்து ஒதுக்கி மற்றவர்கள் அனைவருமே அவர்களுக்குள் பேசுகிறார்கள். ஆனால் உன்னை ஒரு எதிரியாக பார்க்கிறார்கள். உனக்கே தெரியாது நீ என்ன தவறு செய்தாய் என்று. நீ எந்த தவறும் செய்யவில்லை. உன் மீது பொறாமைப்படுவதனால்தான் எல்லோரும் உன்னை விட்டு விலகுகிறார்கள். என் குழந்தையே, உன்னை விட்டு போனவர்களையோ உன்னை நிராகரிப்பவர்களையோ கண்டு நீ பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். அவர்களுக்கு தெரிந்தது அவ்வளவுதான். அவர்களுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு வந்தால்தான் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை நிராகரிக்கும் பொழுது உனக்கு எவ்வளவு வலி வந்ததோ அவர்களுக்கு தெரியும். அதை நான் பார்த்து கொள்கிறேன். அதை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாதே. உன்னுடைய வாழ்க்கையில் என்ன வேண்டுமோ அதை கேள். உனக்கு எப்பொழுது தனிமைதான் பிடித்திருக்கிறது. யாரிடமும் பேசாமல் இருக்கிறாய். தினம் தினம் அழுது கொண்டே இருக்கிறாய். ஏதோ ஒரு குழப்பங்கள் புதிது புதிதாக உன் மனதுக்குள் தோன்றிக் கொண்டே இருக்கிறது. இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் விஷயம் இதுதான். நடக்கவில்லை என்று எண்ணி கலங்கும் தருணம் நீ வியக்கும் வண்ணம் உன் உனக்கு நான் துணையாக இருந்து அனைத்து நற்செயல்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் செய்து விடுவேன். எதுவுமே நடக்கவில்லை என்று கவலைப்படாதே. யாருமே இல்லை என்று கவலைப்படாதே. தனிமையில் வாடுகிறோம். கஷ்டம் வந்தாலும் சந்தோஷம் வந்தாலும் நான் மட்டும் இன்று உழைக்கிறேன் என்று கவலைப்படாதே. உனக்காக அனைத்துமாக நான் இருக்கின்றேன். அதை நினைத்து சந்தோஷப்படு. உப்பு வீண் போகாது. உன் வேண்டுதல்கள் நிச்சயமாக பலிக்கும். எல்லோர் வாழ்விலும் சோதனை வரும். அதன் பிறகு அவர்களுக்கு தேவையானதை பூர்த்தி செய்யப்படும். வாழ்வில் நேர்மைக்காகவும் உண்மைக்காகவும் நிச்சயமாக உனக்கு உயர்வுதான் வரும். நிச்சயம் வெற்றி பெறுவாய். உன்னுடைய அதாவது என்னுடைய குழந்தையே, எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம் என்று நினைப்பது வாழ்க்கை அல்ல. உனக்காக நேர்மையாகவும் நிதானத்துடனும் இருப்பதுதான் வாழ்க்கை.
எதுவுமே நினைத்தது நீ கவலைப்படாதே. உனக்காக அனைத்துமாக நான் இருந்து எல்லாவற்றையும் உனக்கு சரி செய்து உன்னை வாழ வைப்பேன். தைரியத்துடன் மட்டும் உனக்கு தேவையானது சீக்கிரமாகவே உன் வாழ்க்கையில் உன் கையில் வந்து சேர்க்கப்படும். இந்த சாயப்பாவை நீ நம்பினால் அமைதியாக இருப்பாய். அமைதியாக இருந்து எல்லாவற்றையும் சாதிக்கும் வழியை கவலை வேண்டாம். உனக்காக நான் இருக்கின்றேன். என்னுடைய அழகான குழந்தையே, உன்னை நான் கைவிட மாட்டேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.